Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs. So Ramya, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அடிக்கிற வெயிலில் ஏதோ பயங்கரமாக ரெடி பண்ணலாம்னு நின்றுட்டு இருக்கிற.
ஆமா, அடிக்கிற வெயில் அடிக்கிற வெயில்னாலே நமக்கு நிறைய பேருக்கு தெரியும் சீசன் ஃபுட்டு.
ஆமாம், சம்மர் வேறு வந்துருச்சு.
ம்
சீசன் ஃபுட்னா என்னது? இந்த சீசனில் வந்து கோசப்பழம் கிடைக்குது, மா பலாசொலை கிடைக்குது, மாங்காய் கிடைக்குது, மாம்பழம் கிடைக்குது, தண்ணி கூட கிடைக்குது.
எல்லாம் கிடைக்குது. ஆனா மெயினா ஒண்ணு கிடைக்கிறத சொல்ல மறந்துட்டீங்க, மாங்காய் கிடைக்குது.
மாங்காய் சொன்னனே, சொன்னேன்.
சொன்னீங்களா? கேட்ச் பண்ண மறந்துட்டேன். மாங்காய் வச்சுதான் நம்ம வந்து மாங்காய் பச்சடி செய்ய போறோம்.
பச்சடியா கிச்சடியா?
பச்சடி.
பச்சடி.
ம் ஆஹா, ஊறுகானா ஊறுகாய் வேற, இது வந்து பச்சடி.
பச்சை ஊறுகாயா?
பச்சடினா இது வந்து ஸ்வீட்டு, காரம், உப்பு எல்லாமே கலந்துருக்கும். எல்லாமே நமக்கு எல்லா டேஸ்ட்டுமே கலந்துருக்கும். ஸோ அதனால இது வந்து இந்த சீசன்ல தான் சமைக்க முடியும்.
ம்
அதனால இப்போ சமைக்கிறோம்.
இது என்னது, குழம்பு மாதிரியா இல்லை சைடிஷ் மாதிரியா?
சும்மா அப்படியே சாப்பிட்டுக்கலாம், சைட் டிஷ் மாதிரி தான்.
ஓ ஓகே ஓகே.
நம்ம அப்படியே கூட தனியாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ம் அப்படி என்ன சீசனல் ஃபுட்டு?
இதோ இதுதான் சீசன் ஃபுட் மாங்காய்.
ஓ, இது என்ன மாங்காய்?
இது வந்து கிளிமூக்கு மாங்காய். கிளிமூக்கு மாங்காய் வந்து நான் மீடியம் சைஸ்ல ரெண்டு மாங்காய் வச்சு தான் நான் செய்ய போறேன்.
ம் எப்படி மாங்காய் இந்த மாங்காய் அந்த மாங்காய் கண்டுபிடிக்கிறது? கிளிமூக்கு, நாதா மாங்காய்.
இந்த இது மூக்கு பார்த்தா கிளிமூக்கு மாதிரியே இருக்குங்க.
ம்
இது பேர் கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஈரோடு சைடு கிளிமூக்கு மாங்கான்னு. பட் ஊருக்கு ஊர் வெரைட்டி மாறுமா என்னன்னு தெரியல. பட் இது கிளிமூக்கு மாங்காய். ஓகே, இதை வச்சு நம்ம இன்னைக்கு பச்சடி செய்ய போறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான டிஷ் தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல செஞ்சு முடிச்சிடலாம். நான் வந்து இது உங்களுக்கு கட் பண்ணிட்டு எப்படி செய்யறதுன்றதை நான் ஃபுல்லாக காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம.
அறுக்கிறப்பயே அந்த புளிப்பு ஸ்மெல்லு சாப்பிடணும் போல இருக்கு.
உங்களுக்கு தான் மாங்காய் பிடிக்காதுல்ல?
பிடிக்காது இருந்தாலும் அந்த அந்த ஒரு புளிப்பு ஸ்மெல் சூப்பராக இருக்கு.
இது வந்து தோலோட தான் நம்ம போடணும். தோல்லாம் வந்து எடுத்துடாதீங்க.
ஓகே,
தோலோட போட்டால் தான் நமக்கு டேஸ்ட்டு. செம்மையாக இருக்கும்.
இப்படி புளிப்பா இருக்கா?
மாங்காய் புளிப்பாக தான் இருக்கும்.
ரொம்ப புளிக்குதா? நல்லா இருக்கு.
நான் சாப்பிட்றேன், உங்க மூஞ்சி அப்படி போகுது.
எனக்கு அப்படியே அந்த மிளகா பொடியில் அப்படியே டிப் பண்ணி சாப்பிட்டா ஒரு ஃபீல் வரும்ல.
நல்லா மாங்காய் வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு நாங்கள் கட் பண்ணிட்டோம்.
இதுலேயே அப்படியே மிளகா பொடி தொட்டு சாப்பிட்டா சரியா இருக்கும்ல.
ம் இந்த பண்ண டிஷ் அதை விட சூப்பராக இருக்கும்.
ஓ,
இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு
செமையா இருக்கு.
எல்லாமே இருக்கும்.
ம்
சரி ஓகே, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம பெருசா ரெடி பண்ற அளவுக்கு எந்த பொருளும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண பொருள் வச்சு தான் செய்ய போறோம். ஆனா போட போட என்னென்ன போடணுன்றதை காட்டுறேன். கடலை எண்ணெய் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
கடலை எண்ணெய் தான் ஊற்றணுமா, வேற என்ன ஊற்றலாமா?
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சூப்பராக தான் இருக்கும். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம், விளக்கெண்ணெய் தவிர. அப்புறம் கடுகு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒரு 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 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா ம் பிச்சு போட்டுக்கணும். பிச்சு போட்டால் தான் நமக்கு அந்த காரம் நல்லா இறங்கும் உள்ள. நமக்கு இந்த வரமிளகா வந்து கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு நமக்கு வதக்கிட்டா போதும்.
ஆமாம், வரமிளகா தான் ஆல்ரெடி சிவப்பாக தானே இருக்கு, அப்புறம் என்ன?
அந்த வறுபட்ட சிவப்பு. இந்த கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
வறுபட்ட வறுபட்ட சிவப்பு.
ஆமா, பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம் போட்டாச்சு. இப்போ பெருங்காயம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாங்காவை அப்படியே நம்ம கொட்டிடலாம். ஓரளவுக்கு மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வைக்கிற மாங்காய் கொட்டிக்கலாம்.
ஆஹா! எனக்கு அந்த மாங்காய பார்க்குறப்பலாம் டெம்ப்ட் ஆகுது.
தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம், நிறைய வேண்டாம். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் வந்து சம்மர் டைம்ல தான் செய்ய முடியும். ஏன்னா அப்போதான் வந்து மாங்காய் வந்து சீசன் கிடைக்கும். கொஞ்ச நாள் போச்சுன்னா வந்து மாங்காய் கிடைக்காது, மாம்பழம் தான் கிடைக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் போச்சுன்னா அது கூட கிடைக்காது நமக்கு.
கிடைக்கும். ஆனா ரேட் ரொம்ப அதிகமா சொல்லுவாங்க.
ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்.
ஆமா.
ஆமாம், ஆனால் ரேர் தான், கிடைக்கிறது கஷ்டம்.
சீசன் டைம்லலாம் வந்து வாங்கிட்டு போறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும்.
ம் அப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மெயின் இன்க்ரீடியன்ட் இதுதான் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது அப்படியே மாங்காய் வந்து கொஞ்சம் நம்ம கொல கொலன்னு ஆகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் நம்ம மூடிடலாம். மூடி போட்டு மூடிடலாம்.
எப்படி தெரியுமா இருக்கு? அந்த மாங்காய் சாப்பாடு செய்யறப்ப ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா?
ஆமாம்,
எக்ஸாக்ட்டா அந்த ஸ்மெல் வருது.
இப்போ வந்து நம்ம இதுக்கு காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கு. ஒரு டேஸ்ட் வந்து மிஸ் ஆகுது. என்னன்னா அது இனிப்பு தான் மிஸ் ஆகுது. இனிப்புக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நம்ம நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். பட் நான் இப்போ நாட்டு சக்கரை தான் போட போறேன்.
நாட்டு சர்க்கரை இல்லைன்னா?
அதுவும் இல்லைன்னா சக்கரை கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை,
<laughs> பட் இது போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இப்போ வந்து நாட்டு சக்கரை தான் போட போறேன்.
ம்.
நாட்டு சக்கரை வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டு உருக்கிக்கலாம்.
காய்ச்சி ஊத்துறியா?
ஆ காய்ச்சி நம்ம இது பண்ணிக்கலாம்.
பாவு மாரி காய்ச்சி ஊத்திக்கலாம்.
ம்
ஏன் அதில அதில அப்படியே டைரக்ட்டா போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாதா?
டேரெக்டாக போடலாம். நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கல் ஏதாவது இருக்கும், கல் மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அதனால என்ன பண்ணணும், காய்ச்சிட்டு உருக்கிட்டு நம்ம வடிகட்டி போட்டுக்கலாம்.
ஓகே.
வடிகட்டிட்டு அந்த கல்லெல்லாம் நமக்கு அப்படியே வடிகட்டி வந்துடும்.
அப்ப தேவையான அளவுக்கு ஊத்திக்கலாம் நம்மளும்.
ஆ தேவையான அளவுக்கு இப்போ வந்து நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுறேன் போட்டுக்கிறேன் வெல்லம்.
ஆமா கரெக்ட். ஏன்னா இதுலலாம் கல்லுலாம் இருக்கும்.
ஆமாம், வெல்லம்னா நமக்கு தேவையில்லை, பட் இது வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். இது மாங்காய் வந்து நமக்கு அந்த தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு. இந்த டைம்ல நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற அந்த சர்க்கரை பாகை ஊற்றிக்கலாம். இது நாட்டு சர்க்கரை பாகு அப்படியே நம்ம வடிகட்டி அப்படியே ஊற்றிக்கலாம்.
வெல்லம். ம். அறுசுவை உள்ள வந்துருச்சு.
அது சுவை உள்ள வந்துச்சு, சூப்பரா இருக்கும்.
<chuckles> துவர்ப்பு?
அது துவப்பு இருக்கும், மாங்காய் துவப்பு இருக்கும்ல.
அட ஆமால்ல.
ஆ கசப்பு மட்டும்தான் இருக்காது.
கசப்பு? பாவக்கா ஃப்ரிட்ஜ்ல எடுத்துறட்டா?
ஏன் அதையும் போட்டுடலாமா?
<laughs> வேணாம் வேணாம்.
ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். இது இது மட்டும் கொஞ்சம் சுண்டி வச்சா நமக்கு ரெடி.
ம். பார்க்கவே நல்லா இருக்கு.
உப்பு சரியாகான்னு பார்த்துக்கலாம்.
<laughs> உன் மூஞ்ச பார்த்தா தான் எனக்கு டெம்ப்டிங் ஆகுது.
செம்மையா இருக்கு. ம்
வெல்லம் ஃப்ளேவர் தான்.
வெல்லம் நாட்டு சக்கரை.
அந்த ஃப்ளேவர் தான் ஆடட்.
ஆமா, ஹைலைட்டு நல்லா இருக்கும்,
சரியா இருக்கு. நான் கூட என்னடா வெல்லம்லாம் போடுறியேன்னு லைட்டா டவுட் ஆனேன்.
சூப்பரா இருக்கும்,
அது இந்த டேஸ்ட் டிஃபரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
சீரியஸா அல்டிமேட் இது.
இந்த டிஷ்க்கு காரம் வேணுமா? காரம் இருக்கு. புளிப்பு வேணுமா? புளிப்பு இருக்குது. இனிப்பு வேணுமா? இனிப்பும் இருக்கு.
<laughs>
துவர்ப்பு வேணுமா? அதுவும் இருக்கு நம்ம கிட்ட. உப்பு ஃபிளேவரும் நமக்கு இருக்கு.
எக்ஸப்ட் கசப்பு, மற்ற எல்லா டேஸ்ட்டுமே நமக்கு இதில் இருக்கும்.
அறுசுவையும் நாக்குல நடனமாடும்.
ஆ இது வந்து நீங்கள் தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடு
வீட்டில் தயிர் வீட்டில் தயிர் இல்லைன்னா
அப்படியே சாப்பிட்டுக்கலாம், அப்படியே நல்லா தான் இருக்கும்.
ம்.
டேஸ்ட் பார்க்கலாமா? சூப்பராக இருக்கு. இந்தாங்க. எப்படி இருக்கு?
சொன்ன மாதிரி தான் அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுது.
எல்லாமே இருக்கு. இந்த டைம்ல சாப்பிட்டா சூடும் இருக்கும்.
சரியா இருக்கு. எனக்கு அந்த மெயினாக அந்த ஸ்வீட்னஸ் தான் தூக்குது.
ஆ
எனக்கு தெரிஞ்ச மற்ற ஃப்ளேவர் எனக்கு தெரியல, எனக்கு அந்த புளிப்பும் ஸ்வீட்டும் செம்மையாக தெரியுது.
ஆமாம், குட்டி புள்ளி
அடிபொலி. சீரியஸாக ஃபஸ்ட் டைம் இந்த இந்த மாதிரி நான் சாப்பிட்றேன். எப்பயுமே நான் மாங்காய் வந்து மிளகு பொடி தான் தொட்டு தான் எப்பயுமே நான் மாங்காயை மிளகு பொடி தொட்டு தான் சாப்பிடுவேன். பட் இது எனக்கு ஃபஸ்ட் டைம்.
ஸ்பூனை சப்பும் போதே தெரியுது.
என் பொசிஷன் இங்கே இருந்தால் எடுக்கிறதா வீடியோ கரெக்டாக இருக்குது, அதனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்.
அதுதான் கரெக்டு. உங்களுக்குனே அதை யாரோ செதுக்கி வச்ச மாதிரி இருக்குது.
ஆமாம், ஏன்னா இங்கே இருந்தால் இந்த ஆங்கிள் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம இது அஞ்சே நிமிஷம் தான் ஆச்சு செஞ்சு முடிக்கிறதுக்கு. நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இது வந்து பார்க்க தான் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் எல்லா டேஸ்ட்டுமே இருக்கிறனால நல்லா நல்லாவே சாப்பிடலாம். அது ஏன் மாங்காய் சீசன் சும்மா மாங்காய் சாப்பிட்றது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நார்மலாக எல்லாம் என்ன பண்ணுவோம், நல்லா மாங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிளகாத்தூளை போட்டு அப்படியே குட்டி குட்டி சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்ட்னா இது ஒரு டேஸ்ட்டு. அது வந்து நீங்கள் சும்மா சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஏதாவது சாப்பாடு ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தனியாகவே சாப்பிட்டாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிஷ் வந்து நீங்கள் மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிருக்காங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கீங்க, நான் டிஷ் நாங்கள் ட்ரை பண்ணோம், சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ அதே மாதிரி இந்த டிஷ்ஷும் வந்து நீங்கள் மறக்காம செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம் சரி, ஓகே.